உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, பிரச்சினைகளைக் கண்டு பயந்து பின் வாங்காதே. காற்றை எதிர்த்துதான் பட்டங்கள் மேலே செல்கின்றன. அதுபோல்தான் வாழ்க்கை. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் இந்த சிவன் அருளால் சாதிப்பது நீதான் என்பதை புரிந்துகொள். பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்தாய். வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும் வாரத்தில் உன்னைச் சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளதானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான இரட்டிப்பு பலனை இந்த சிவன் தருகிறேன். நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் முழுமையாக உணர்வாய். உனக்கு அவ்வப்போது பயம் ஏற்படுவது என்மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் சிவன் என்னை காப்பான் என்று நம்பு. சாத்தியம் இல்லாத இடத்திலும் உனக்கான சாத்திய கூறுகளை உருவாக்குவேன். உனக்குள் இருக்கும் இந்த சிவன் உன்னை உயர்த்தவே சோதனைகளை கொடுத்தேன். நீ கொஞ்சம் தடுமாறினாலும் சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் உனக்கு நான் தரும் செல்வங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளையே, எல்லா சுமைகளையும் என்னிடம் விட்டுவிட்டு தைரியமாக பயணித்துக் கொண்டே இரு. வருத்தப்படுவதை விட்டுவிடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி தினம் தினம் நகரத் தொடங்கு. நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அதனை உனக்கு முன்பாகவே சென்று அகற்றி விடுவேன். நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நினைவில் வைத்து செயல்படு. பிள்ளையே, வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னை நீ நம்பு. ஓர் நாள் உயர்வு நிச்சயமுண்டு. பணிந்து போனால் உன் தகுதி உயரும். துணிந்து சென்றால் உன் திறமை உயரும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். பிள்ளையே, உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். தவறை உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்பவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என் பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும்போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா? தைரியமாக இரு. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலை. அதற்கு தீர்வு கிடைக்கும். தீர்வை தேடு, நிச்சயம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வரமுடியாமல் தடங்கலாக இருக்கிறதே என்று வருந்துகிறாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை வரவைப்பேன்.
நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால், அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக பின்தொடர்கிறது. மனம், வாக்கு, செயல் மூன்றும் கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும்போது கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளையே, எத்தனை வேதனை, எவ்வளவு மன அழுத்தம், இதிலிருந்து நீ மீண்டு வந்துள்ளாய். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். முக்காலமும் அறிந்தவன் நான். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். பிள்ளையே, நீ பொறுமையாக இப்போது வாழ்வை எப்படி நடத்தி செல்கிறாயோ அப்படியே அதை செல்லவிடு. உனக்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அடி மனதில் பயத்திற்ககு இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள், உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே. நீ சில மாதங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்தாய். அந்த நல்ல நிகழ்வுகள் நீ திட்டமிட்டபடி சரியாக நடக்கப் போகின்றன. உனக்கு எப்பொழுதும் என் அருளும் துணையும் உண்டு. நல்லதே நடக்கும். உன் வழித்துணையாக நான் இருக்கும் பொழுது உன் வாழ்வை எதுவும் அசைக்க முடியாது. பிள்ளையே, நீ தடுமாறி விழுந்துவிட்டேன் என்று புலம்புகிறாய். ஒன்றை நினைவில் கொள். உன் தடம் மாறாமல் பல ரூபங்களில் வந்து உன்னை காத்து நிற்பது உனக்கு புரிகிறதா? கண்களை மூடி சிறிது யோசித்துப் பார். தினந்தோறும் உன்னைச் சுற்றியுள்ள மனிதர்கள் மற்றும் பல உருவில் வந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீதான் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். பிள்ளையே, சில நேரம் காத்திருப்பு நீண்டதாக இருக்கலாம். ஏனென்றால் கிடைக்கப் போகும் ஆசிர்வாதம் மிக பெரியதாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். பொழுது விடிந்தவுடன் உன் சோகமெல்லாம் சுகமாய் மாறும். நல்லதே நடக்கும்.